அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானை எப்படி பேண வேண்டும்? ரமலான் அப்படிங்கிறது கண்ணியத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ரமலான் அப்படிங்கிறது பர்க்கத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ரமலான் அப்படிங்கிறது அல்லாஹ்விடத்திலே நமக்கு நெருக்கி வைக்கக்கூடிய மாதம். ரமலான் அப்படிங்கிறது நரக விடுதலையை கொடுக்கக்கூடிய மாதம். அப்போ நம்ம எவ்வளவு ஆசையோடு எதிர்நோக்கணும். சஹாபாக்கள்லாம் 6 மாதத்துக்கு முன்னாடியே, ரமலானுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடியே சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வாங்களாம், இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடு, ரமலான் முடிந்தும் 5 மாதங்களாக அது நன்மையை அங்கீகரித்துக்கொள் என்று பிரார்த்தனை செய்வாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு வருடம் முழுவதுமே ரமலானுடைய சிந்தனையிலேயே இருப்பாங்களாம். அப்போது எந்த அளவுக்கு ரமலானை நேசிக்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய மாதம் சஹரு ரமலான் அல்லதி வ உன்சில ஃபீஹி குர்ஆன், குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதம் ரமலான். நம்ம இப்போ 3 குணங்களை பற்றி பார்ப்போம். 1, இக்லாஸ். இக்லாஸ்னா உள்ள தூய்மை. எந்த பகைமையும் எந்த துரோகமும் எந்த வெறுப்பும் எந்த பொறாமையும் இல்லாமல் அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட முறையில் உள்ளத்தோடு பேணுவோம். யார் ரமலானின் ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்து நோன்பு நோக்கிறார்களோ அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இந்த நோன்பு பிடிப்பதின் காரணமாக நரகத்திலிருந்து தூரமாகுவோம். இந்த நோன்பின் பிடிப்பதின் காரணமாக அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவோம். நன்மையை எதிர்பார்த்து இக்லாஸோடு நோன்பு நோற்போம். இரண்டாவது பிரார்த்தனை. பிரார்த்தனை நிறைய இருக்கணும். பிரார்த்தனைன்னா ரமலானை குறித்த பிரார்த்தனை. யா அல்லாஹ், இந்த ரமலானை ஆரோக்கியத்தோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு. இந்த ரமலானை உன் பொருத்தம் பெற்ற நிலையில் அத்தனை அமல்களையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, விதியை மாற்றக்கூடியது பிரார்த்தனை. அத்வாஹுல் இபாதா, பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கம்னு சொல்கிறாங்க. போன வருடம் இருக்கிறவங்க எத்தனை பேர் இந்த வருடம் நம்மளோட இல்லை. அல்லாஹு நமக்கு கொடுத்துருக்கான்னா நம்ம எவ்வளவு பிரார்த்தனை செய்யணும். யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து தன் பாவங்களை மன்னிக்கிற அளவுக்கு அமல்கள் செய்யவில்லையோ அவர் நாசம் அடையட்டும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மூன்றாவது விஷயம், தர்மம் செய்வோம். காற்றின் வேகத்தை விட அதிகமாக தர்மம் செய்வாங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வறுமையை ஏற்படுத்தி விடுமோ என்ற பயம் இருந்தும், என் செல்வம் குறைந்து விடுமோ என்ற நிலைமை இருந்தும் ஒருவர் செய்யக்கூடிய தர்மம் சிறந்த தர்மம்.
பணம் இல்லையா அடுத்தவர்களுக்கு நன்மை செய்யுங்க. நன்மை செய்ய முடியலையா பிறருக்கு கெடுதி செய்யாமல் இருப்பது தர்மம். நாம் செய்யக்கூடிய தர்மம் கெட்ட மரணத்திலிருந்தும் கொடிய நோய்களிலிருந்தும் பாதுகாக்கும். இது நமக்கு இறுதி ரமலானாக இருக்கலாம் என்ற எண்ணத்தோடு இந்த ரமலானை பேணுதலோடு இருப்போம். இன்ஷா அல்லாஹ் இந்நாளில் பாவத்தை குறைத்து நன்மையை அதிகரிப்போம். நாளை மறுமை நாளில் ரயான் என்ற வாயில் திறக்கப்பட்டு அதில் அனைவரும் நுழைய அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.